ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு Armstrong படுகொலையை தொடர்ந்து நீலம் பண்பாட்டு மையம் பேரணி நடத்தினாங்க. அந்த பேரணியை சுத்தி விடுதலை சிறுத்தைகள் மீது பரப்பப்படும் அவதூறு, இல்லை விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கப்படுற நெருக்கடி, இது குறித்து பேசுறோம். இன்னும் சொல்லப்போனா ரஞ்சித் அந்த பேரணி மேடையில பேசினது அப்படிங்கிறது கொஞ்சம் வியப்பாகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருந்துச்சு. என் பார்வைக்கு அந்த மேடையில ரஞ்சித் பேசினது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பேசுறது பா ரஞ்சித்தா இல்ல ராமதாசா அப்படிங்கிற அளவுக்கு வியப்பில் ஆழ்த்தி இருந்தாரு ரஞ்சித். அந்த அளவுக்கு தான் அவர் பேச்சு இருந்துச்சு. என்ன அப்படிங்கிறத விரிவா பேசுவோம். ரஞ்சித் அவர்களோட செயல்பாடுகள் வந்து பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்கறத தாண்டி, கொலை பண்ண கொலைகாரர்களுக்கு நெருக்கடி கொடுக்கறத தாண்டி, சில சமூக வலைதளங்கள்ல திமுக ஆதரவாளர்கள்ங்கிற பேர்ல Armstrong அவர்கள் மீது அவதூறு பரப்பன பரப்பனவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கறத தாண்டி, விடுதலை சிறுத்தைகளுக்கும் அண்ணன் தொல் திருமாவளவனுக்கும் தான் ரஞ்சித் அவர்களோட செயல்பாடு தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது எந்த மாதிரி சிந்தனை இளைஞர்கள்கிட்ட விதைக்குது அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகளும் அண்ணன் திருமாவளவனும் ஏதோ அரசியலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக, பதவிக்காக கட்சி நடத்துறாங்க, அவங்க வெறும் தேர்தல் அரசியல்ல சமரசம் செஞ்சுக்கிறாங்க, கூட்டணிக்காக சமரசம் செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு பதவி தான் முக்கியம், கூட்டணி தான் முக்கியம், அதனால சமாதானம் ஆயிக்கிறாங்க, சமரசம் ஆயிடுறாங்க, ஒரு சமரசம் இல்லாத போராளியா அண்ணன் திருமா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ரஞ்சித் அவர்களோட செயல்பாடு அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் மீதும் அண்ணன் திருமா மீதும் ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்குது. ரஞ்சித் அவர்கள் தான் ஏதோ காரசாரமா பேசுற மாதிரியும் வீராவேசமா பேசுற மாதிரியும் அவர் தான் ஒரு இளம் படையை இனிமே கட்டி அமைக்க போறாரு, அவர் பின்னாடி வந்தாதான் தலித்துகள் எல்லாருக்கும் இனிமே விடுதலை கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பிம்பம் தொடர்ந்து அவராலேயே அது உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, திரு ரஞ்சித் அவர்களாலேயே. அதுக்கு எடுத்துக்காட்டாதான் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சோசியல் மீடியாவிலேயோ நியூஸ் சேனல்லையோ இந்த Armstrong படுகொலைக்கான பதில, எதிர்வினைய, விமர்சனத்தை எதிர்கொள்றதும் அதுக்கு பதிலளிக்கிறதும் வெகுவா விடுதலை சிறுத்தைகள் கட்சியா தான் இருக்கு. ரஞ்சித் அவர்களோட செயல்பாடு பாஜகவுக்கு நெருக்கடியை கொடுக்கல, பாஜகவுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை, நெருக்கு நெருக்கடியை, நிர்பந்தத்தை ரஞ்சித் அவர்களோட செயல்பாடு ஏற்படுத்தல. ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த நெருக்கடி நிர்பந்தம் ஏற்படுது. அவரோட பேரணி குறித்து பல கேள்விகள் விடுதலை சிறுத்தைகள் கிட்ட தான் கேட்கப்படுது. ஏன் நீங்க கலந்துக்கல, ஏன் உங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படல, நீங்க ஏன் அதுக்கு முன்னாடி பிரஸ் மீட் கொடுத்தீங்க, அப்புறம் ஏன் உங்க தலைவரை முன்னாடி அன்னைக்கு முன்னாடி லைவ்ல வந்து பேசினாரு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் தொடுக்கப்படுது. ரஞ்சித் மேஸ் மேடையில பேசினதை அடுத்து இறுதியா பேசுவோம். அதுக்கு முன்னாடி Armstrong படுகொலையிலிருந்து விடுதலை சிறுத்தைகளோட நடவடிக்கை, அவங்களோட செயல்பாடுகள், விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகள், ரஞ்சித் கொடுக்கிற நெருக்கடி, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்த போதிலும் கூட விடுதலை சிறுத்தைகள் தரப்பிலிருந்து எதிர் விமர்சனத்தையோ எதிர்கருத்தையோ வைக்கும்போது மிகுந்த நாகரிகமா, ரொம்ப கவனமா, மிக மிக கவனமா ரஞ்சித் அவர்களை காயப்படுத்தாம, ரஞ்சித் அவர்களை எதிரியா எதிரில் நிக்க வைக்காம, அவரை நட்பு சக்தியாவே ஆதரவு சக்தியாவே தொடர்ந்து மிக நாகரிகமான முறையில விடுதலை சிறுத்தைகள் வந்து கையாண்டுகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அண்ணன் திருமா அப்படித்தான் அவங்கள வழி வழி நடத்தியிருப்பார். என்னன்னா, ஒருபோதும் ரஞ்சித்தை எதிரியா எதிரில நிப்பாட்டி விமர்சிக்காதீங்க அப்படிங்கிறதாதான் அண்ணன் திருமாவோட வழிகாட்டுதலா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு இருந்திருக்கும், நிச்சயமா இருந்திருக்கும், என்னால அடிச்சு சொல்ல முடியும். அதனாலதான் மிக கவனமா அண்ணன் vanniyarasu எல்லாம் கொஞ்சம் காரசாரமா பேசக்கூடியவர், கொஞ்சம் சூடாயிடுவார் அவர் டக்குன்னு. ஆஹ் அடிக்கடி அண்ணன் திருமாவே வன்னி அண்ணன் வன்னியரசுக்கு வந்து அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பார், நாம கவனமா பேசணும், பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமா வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். டிவி நிகழ்ச்சிகள்ல நேரலையில சுமந்த் சி ராமனையே ஒரு முறை தரகர் வேலை பாக்குறாரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு காத்திரமால விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படியான அண்ணன் வன்னியரசே மிக நிதானமா மிக கவனமா ரஞ்சித் அவர்களை எதிரில் நிப்பாட்டிடக்கூடாது, அவர் மீது தவறு இருந்தாலும் அவர் மீது விமர்சனம் இருந்தாலும் அதை ரொம்ப மென்மையான மென்மையான விமர்சனமா ரொம்ப அவர் ஆதரவு சக்தி தான் அப்படிங்கிற போக்கிலேயே தான் விடுதலை சிறுத்தைகள் அவரை கையாண்டாங்க. ஆனா ரஞ்சித் தரப்பு அப்படிங்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகளை அப்படி பார்க்கறதே கிடையாது. நாங்க உங்களை ஒருபோதும் கைவிட்டுற மாட்டோம் அண்ணா, நாங்க உங்களுக்கு எதிராக இல்லை அப்படி அப்ப அதுவே அயோக்கியத்தனமான வார்த்தை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க யாருங்க அவரை கைவிடுறதுக்கு? அவர் எப்பேற்பட்ட தலைவர், நீங்க கைவிடுற அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கு? அண்ணன் திருமா உங்களை சொல்லலாம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லலாம், உங்களுக்காக துணை நிக்கிறேன்னு சொல்லலாம், உங்களை கைவிட மாட்டேன்னு சொல்லலாம். நீங்க அண்ணன் திருமாவை கைவிட்டுற மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு முதிர்ச்சி இல்லாத வார்த்தையா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. பேரணி மேடையில ரஞ்சித் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, மேயர் பிரியாவா, நீங்க Armstrong அண்ணனோட மரணத்துக்கு படுகொலைக்கு அஞ்சலி செலுத்த வரல, நீங்க உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க. இன்னொரு அமைச்சர் கயல்விழி அப்படின்னு இருக்காங்களா, அவங்களையும் நீங்க நீங்களும் ஒரு தலித்தா இருந்துகிட்டு அண்ணன் Armstrong படுகொலைக்கு அஞ்சலி செலுத்த வரல, நீங்களும் உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க. இன்னும் பல எம்எல்ஏ இருக்கீங்க, எம்பி இருக்கீங்க, நீங்கெல்லாம் உங்க திறமையாலையா நீங்க அங்க இருக்கீங்க? நீங்க இடஒதுக்கீடுனால இருக்கீங்க, தலித்துங்கிறதுனால இருக்கீங்க. தலித் அப்படிங்கிற அடையாளத்தோட உங்களோட அந்த இடஒதுக்கீடுனாலதான் உங்களோட பதவி இருக்கு. அதை பயன்படுத்திக்கிட்டு நீங்க தலித்துகளுக்காக பேச முடியல, அவங்களுக்காக வந்து நிக்க முடியலன்னா நீங்க உங்க பதவியை ராஜினாமா பண்ணுங்க. உங்களுக்கு எதுக்கு அந்த பதவி? உங்களை நாங்க சும்மா விட மாட்டோம், உங்க உங்க பதவியை ராஜினாமா பண்ற வரையும் விட மாட்டோம் அப்படி இப்படின்னு பேசினார். இதே ஒரு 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 ரெண்டு வாரம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா சட்டமன்றம் நடக்கும்போது இடஒதுக்கீடு பிரச்சனை வரும்போது அமைச்சர் சிவசங்கர் வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பதில் கொடுத்திருந்தார். அப்போ ராமதாஸ் அவர்களை விமர்சிச்சிருந்தார். அதுக்கு அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தார்னா, நீங்க என்ன உங்க தகுதி திறமையாலே அமைச்சரா இருக்கீங்க சிவசங்கர் அவர்களே, உங்க தகுதி திறமையாலே அமைச்சரா இருக்கீங்க, ஐயா போட்ட பிச்சைன்னு சொல்லாம சொன்னார். இங்க ராமதாஸ் அவர்களோட அந்த போராட்டத்தின் விளைவா, அந்த இடஒதுக்கீட்டின் விளைவாதான், உங்க ஜாதினாலதான் உங்களுக்கு அங்க அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கு, உங்க தகுதி திறமையினால கிடையாது அப்படின்னு சொன்னார். இங்க அன்புமணியோ ராமதாஸ் பேசுனதுக்கோ இங்க ரஞ்சித் பேசுனதுக்கோ ஒரு வித்தியாசம் கிடையாது. நாங்க கொடுத்த இடஒதுக்கீட்டுல தான் நீங்க அமைச்சரா இருக்கீங்க, மேயரா இருக்கீங்க, எங்களுக்காக வந்து நிக்கலாம், ராஜினாமா பண்ணுன்றதும், ராமதாஸை விமர்சிச்சுட்டா நான் ஐயா போராடி வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடுனாலதான் நீ அமைச்சரா இருக்க, நீ ரிசைன் பண்ணு பண்ணிட்டு வா அப்படிங்கிறதும் ரெண்டும் வேற வேற மாதிரியான குரலா நம்ம பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் பிஜேபி என்ன சும்மா பிஜேபி பிஜேபின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பிஜேபி சொல்லி ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பிஜேபியை ஜஸ்ட் லைக் தட்னு ஹேண்டில் பண்றாரு ரஞ்சித் அவர்கள் மேடையில பேசும்போது. பிஜேபியை காட்டி ஏமாத்துறீங்களா எங்களை அப்படிங்கிற மாதிரி, நாங்க பிஜேபிக்கு எதிராக தான் எப்பவுமே இருக்கோம், எங்க கிட்ட பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஊடுருவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ எந்த தலித் அமைப்புகளும் தலித்துகளும் பிஜேபிலயோ ஆர்எஸ்எஸ்லயோ இல்லையா? இப்ப தலித்துகள் கிட்ட பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஊடுருவலையா? இதே தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம பிஜேபிக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் போதோ பிஜேபி ஆரிய பார்ப்பனியத்தை கேள்வி எழுப்பும் போதோ, ஏங்க சும்மா அவங்கள பேசாதீங்க, நமக்கு மிரட்டல் வந்தப்பவுமே கூட நிறைய பேர் போன்ல பேசும்போதே கூட, ஏங்க இதெல்லாம் தாங்க நாங்கள் கேள்வி எழுப்புறோம், பார்ப்பனியம் அதிகார வர்க்கம் அவங்க தான் அதிகாரத்துல இருக்காங்க, அவங்கள தூ அவங்க பக்கம் திருப்புறதுக்கு தான் நம்ம பேசுறோம் அப்படின்னா, ஏங்க சும்மா பாப்பான் பாப்பான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோன்ல தான் நம்மள அணுகுவாங்க. பிஜேபி பிஜேபின்னு சொல்லாத, எப்படி அந்த ரஞ்சித் வந்து பிஜேபி பிஜேபின்னு சொல்லாதீங்க, சும்மா எங்களை ஏமாத்தாதீங்கன்றாங்களோ, அதே தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் அதே மனநிலையில தான் இருப்பாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அன்புமணியும் அதே தான், என்னைக்குமே அவங்க பிஜேபியை எதிர்த்து அரசியல் பண்ணவே மாட்டாங்க. பொது எதிரியான பார்ப்பனியத்தை ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டாங்க. அவங்க திராவிட கட்சிகளையே தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, திராவிட கட்சிகளையே தான் எதிரியா காமிச்சிட்டு இருப்பாங்க. அதே தான் ரஞ்சித்தும் பண்றாரு. அதே மேடையில் ரஞ்சித்தே சொல்றாரு, மாறி மாறி உங்களை நம்பி நாங்க நாசமா போயிட்டோம். அதி காங்கிரஸ் போனோம், நீதி கட்சி வந்தோம், திமுக வந்தோம், அதிமுக வந்தோம், யாரும் எங்களை எல்லாரும் எங்களை ஏமாத்திட்டீங்க, மாத்தி மாத்தி எங்களை ஏமாத்திட்டீங்க, யாராலையும் எங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை அப்படிம்பார். ஏ பேச்ச அன்புமணி ராமதாசும் பேசுவாரு, ராமதாசும் பேசுவார். நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா, நாங்க வன்னியர்களுக்கான நீதி கேட்டு இடஒதுக்கீடு கேட்டு அவங்களுக்காக தான் நாங்கள் மாற்றி மாற்றி திமுக கிட்ட கூட்டணி போனோம், அதிமுக கிட்ட கூட்டணி போனோம், மறுபடியும் இங்கே வந்தோம், மறுபடியும் அங்கே போனோம். ஆனால் எல்லாரும் எங்களை மாற்றி ஏமாத்திட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஏமா நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க, ஏமாத்திட்டாங்க ஆனா எங்களுக்கு தான் இப்போ கெட்ட பேரி மாத்தி மாத்தி கூட்டணி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க பல பொதுக்கூட்டங்கள்ல மேடைகள்ல பார்த்திருக்கலாம் அவங்க திராவிட கட்சிகளை குற்றம் சாட்டுறத. அதே தான் ரஞ்சித்தும் அதே டோனை தான் எடுக்கிறார். திராவிட கட்சிகளை அதான் பிஜேபியை சைலண்ட் ஆக்கிட்டு நாம அவர் பர்பஸா பண்றாரு, அவர் உள்நோக்கு இருக்கு, அவர் பிஜேபியோட ஆளு, பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்ல வரல. ஆனா அவரோட அரசியல் புரிதலை நம்ம கேள்வி எழுப்புறோம். அவரோட மேடை பேச்சு இன்னும் கவனம் மிகுந்ததா இருக்கணும் அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்புறோம். அவரோட மேடை பேச்சு ராமதாஸோட மேடை பேச்சை ஒத்ததா இருக்கு அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டுறோம். அதுக்கப்புறம் பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு ஒரு விஷயத்த மேடையில சொல்லியிருந்தார். அதாவது தலித்து தலித்துகளுக்குள்ள இருக்கிற மிக பெரிய மெஜாரிட்டியான கம்யூனிட்டி எல்லாம் தனித்தனியா பிரிச்சு அவங்களையெல்லாம் தனித்தனியா நிக்க வச்சுட்டாங்க, பிரித்தாளும் சூழ்ச்சி ஆண்டிருக்காங்க. யாரை சொல்றாருன்னா அதுவும் திராவிட கட்சிகளை திமுகவை தான் சொல்றார். நம்ம இங்க திமுகவுக்கு வக்காலத்து வாங்குறோமான்னா இல்ல. அவர் சொன்னது பொய்யா அப்படின்னா இல்ல. அவங்க பிரித்தாளும் சூழ்ச்சி இருக்கு, தனித்தனியா தான் நிக்கிறாங்க. ஆனா அதை யார் பண்ணியிருக்காங்க? இதே விஷயத்த அண்ணன் திருமாவளவனே மேடையில பேசியிருக்கார். ஒரு காலத்துல ஒரு மேடையில நம்ம நானே கிருஷ்ணசாமியோட ஒன்னா மேடையில ஏற முடியும், ஜான் பாண்டியனோட மேடையில ஏறி ஒன்னா நிக்க முடியும், இந்த மாதிரி பூவை மூர்த்தி இருக்கிற மேடையில நான் ஏறி நிக்க முடியும். ஆனா இன்னைக்கு ஒன் தலித் தலைவர்கள் எல்லாம் ஒன்னா ஒரே மேடையில ஏறி நிக்க முடியாத சூழலை உருவாக்கிட்டாங்க. யார் உருவாக்குனாங்க? பாஜக ஆர் எஸ் எஸ் உருவாக்கிச்சு. இன்னைக்கு எதிர் எதிர்த்தரப்புல அவங்க எல்லாம் நிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரே மேடையில இருக்கு இருக்க முடியாதுன்னு இந்த இதே பிரித்தாளும் சூழ்ச்சியை அண்ணன் திருமாவளவன் பாஜகவை எதிர்த்து கேள்வி எழுப்பினார், ஆர் எஸ் எஸ் எதிர்த்து கேள்வி எழுப்பினார், சங்கி கும்பலுக்கு எதிரா அந்த கேள்வியை எதிரா எடுத்துட்டு போய் நிக்க வச்சாரு. ஆனா ரஞ்சித் இதே கேள்வியை என்ன பண்றாரு? திராவிட கட்சிக்கு எதிராக நிப்பாட்டுறார். அண்ணன் திருமாவுக்கு இல்லாத அரசியல் அனுபவமா, அண்ணன் திருமாவுக்கு இல்லாத அரசியல் அறிவா உங்களுக்கு வந்துருச்சு? உங்களை நான் குறைச்சி மதிப்பிடணும்னு சொல்லலை, ஆனா உங்களுக்கு அனுபவம் குறைவு அப்படின்னு சொல்றோம். மாரி செல்வராஜ் சொல்வா சொன்னாரு ஒரு மேடையில, ஃப்ரீயா இருக்கும்போதெல்லாம் அண்ணனோட பேச்சை தான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்னு. ஆனா நீங்க அதை செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா உங்களுக்கு நீங்களே பெரிய அரசியல்வாதி, உங்களுக்கு யாரும் வழிகாட்டுதல் இல்லை. நம்ம அம்பேத்கர் புத்தகத்தை படிச்சிட்டோம், நாம தான் பெரிய அரசியல்வாதி அப்படிங்கிற மனநிலை ரஞ்சித் அவர்களுக்கு இருக்கிறதா தோணுது. நீங்க அண்ணன் திருமாவோட அரசியலை கொஞ்சம் கவனிக்கணும், அவரோட பேச்சை கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிறதான் நம்மோட கருத்து. ரெண்டு பேரும் பேசுற அரசியல் ஒன்னா இருக்கு. ஆனா ஒருத்தர் பார்ப்பனியத்தை ஆரிய பார்ப்பனியத்திய ஆதிக்க சக்தியை எதிரியா நிக்க வைக்கிறாரு, இன்னொருத்தர் திராவிட கட்சியை அந்த ஆரிய பார்ப்பனிய சூழ்ச்சியிலிருந்து தளர்வுகளை ஏற்படுத்தின திராவிட கட்சிகளுக்கு எதிராக அதை எடுத்துட்டு போய் நிக்க வைக்கிறார். நீங்க சொல்றீங்க நாங்க மாறி மாறி கூட்டணி வச்சோம், மாறி மாறி உங்களை நம்பணும், எங்களை எல்லா கட்சிகளும் ஏமாத்திருச்சு அப்படிங்கிறாங்க. இதே குரலை பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லுது, எல்லா கட்சியும் ஏமாத்திருச்சு அப்படின்னு. அப்ப யாரை தான் திராவிட கட்சிகள் காப்பாத்துச்சு? அப்ப இங்க உள்ள பிரச்சனைகள் எல்லாம் திராவிட கட்சிகள் தான் காரணமா? அவங்க இல்லைன்னா எல்லாம் சரியா போயிருக்குமா? நம்ம பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றுத்தையும் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு அனலைஸ் பண்ணிட்டு போனா செயின் லிங்க் மாதிரி அது எங்க போய் நிற்கும்? திராவிட கட்சிகள் கிட்ட போய் நிற்குமா? இல்ல ஆரிய பார்ப்பனிய அதிகார வர்க்கத்துக்கிட்ட போய் நிற்குமா? அண்ணன் திருமா வந்து ஆஹ் சீமானையே எதிராக நிற்க வச்சு பேசுறது கிடையாது. சீமானை கூட இத்தனைக்கும் ஆர்எஸ்எஸ் கிட்ட எலும்பு துண்டு வாங்கிக்கிட்டு நாக்க தொங்க போட்டுட்டு வாலாட்டிக்கிட்டு இருக்கிற சீமானையே நட்பு சக்தின்னு தான் அண்ணன் திருமா குறிப்பிடுறார். ஓ எடுத்தோம் கவுத்தோன்னு தூக்கி எல்லாரையும் தூக்கி தூர போட்டு வா நீ நானு நாம நம்ம ஜாதி மட்டும் ஒண்ணு சேர்ந்துட்டா என்ன எதிரில் நிப்பாட்டுறீங்க. அப்போ நீங்க என்ன எதிரில் நிப்பாட்டுற அரசியலை தான் ரஞ்சித் செய்யறார். என்னன்றதை நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணனோட அண்ணன் திருமாவோட அரசியல் என்ன அண்ணன் திருமா கூட நிக்க வைக்குது, ஆனா ரஞ்சித்தோட அரசியல் என்ன தனிமைப்படுத்துது. எல்லாரும் நீங்க பொதுவெளியில பலர் பேசுறதை கேட்டிருக்கலாம். கருணாசா இருக்கட்டும், ஏன் மறைந்த அண்ணன் Armstrong ஆ இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஆஹ் யார இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க அப்படின்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களோட அரசியல்ல இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க. அவங்க சொன்னா அவர் அவர் அவ்வளோ பவர்ஃபுல் ஆயிட்டாருப்பா, அவர் சொன்னா எல்லாரும் கேட்கறாங்கப்பா, அவர் மொத்த கம்யூனிட்டியும் அவர் பின்னாடி நிக்குதுப்பா, ஒரு பவர்ஃபுல் லீடரா அவர் பேர் சொல்லி கூப்பிட முடியுமா, ஒரு பேர் சொல்லி பேசிட முடியுமா, அவர் ஒரு அவதூறா பேசிட முடியுமா, அப்படி ஒரு லீடர் ஆகணும் அப்படிங்கிற மனநிலை ரஞ்சித்துக்கும் வந்துருச்சோ அப்படிங்கிறதான் நினைக்கிறேன். அவரை முன் உதாரணமா எடுத்து அரசியல்வாதியா மாறணும்னு நினைக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு இருக்கு. இங்க ஜனநாயகத்தை கையில் எடுத்து ஜனநாயக ரீதியில நிற்கிற அண்ணன் திருமா மாதிரியான அரசியல்வாதிகளை முன்னுதாரணமா எடுத்து அரசியலுக்கு வந்தா நன்மை பயக்கும், இல்லைன்னா யாருக்குமே அது நன்மை பயக்காது. இப்ப நீங்க பேசுற அரசியல் எங்களை தனிமைப்படுத்தும், உங்களை தனிமைப்படுத்தும், ரெண்டு பக்கம் வலுவான முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தி இன் அண்ணன் திருமா போராடி எதையெல்லாம் இன்னைக்கு கல்லெறிகிற தம்பிகள் பூ எறிவாங்க அப்படிங்கிற நிலைமை கொண்டு வந்திருக்காயோ கொண்டு வந்திருக்காரோ அதை நீங்க மறுபடியும் கல்லெறிகிற நிலைமைக்கு முரண்பாடுகளை கூர்மைப்படுத்துற செயலைத்தான் திரு ரஞ்சித் அவர்கள் தொடர்ந்து செய்யறாரு. இதை நான் பெருசா ரஞ்சித் அவர்களை குற்றம் சாட்டவோ குறை சொல்லவோ, அவரு அவரோட அரசியல் பாஜக அரசியல், அவர் அரசியல் வந்து பாஜக கிட்ட க விலை போயிட்ட அரசியல் அப்படின்லாம் குற்றம் சாட்ட வரல. இன்னும் கொஞ்சம் நிதானத்தோட பக்குவத்தோட அரசியலை அணுகணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போவும் நாமளும் சொல்றோம், இத்தனை நாள் நம்ம இது வரைக்கும் ரஞ்சித்தை பத்தி பேசினதே கிடையாது. ஆதரவா பேசியிருக்கோம் நிறைய இடத்துல, அவரை நம்ம நிறைய வீடியோக்கள் ஆதரவா பேசியிருக்கோம். ஆனா முரண்பாட கருத்துக்களை எந்த இடத்துலையும் பேசினதில்லை. இன்னைக்கு பேசுறோம் அப்படின்னா அவரோட பேச்சுக்களும் செயல்பாடுகளும் விடுதலை சிறுத்தைகளுக்கு நெருக்கடி கொடுத்துருக்கு. விடுதலை சிறுத்தைகளுக்கு நெருக்கடி கொடுத்தா நீ ஏன்டா வந்து பேசணும் அப்படின்னா, அண்ணன் திருமா வந்து வெறும் தலித்துகளுக்கான தலைவர் கிடையாது. அவர் ஒரு நூற்றாண்டு காணாத ஒரு தலைவர். அதாவது ஒரு ஒரு மிக மாபெரும் தலைவன், ஒரு நூறு வருஷத்துக்கு ஒரு தலைவன் தான் உருவாகுவான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைவர் அவர். அவர் ரொம்ப நம்ம ஒரு ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு அணுகிட முடியாது. அதனாலதான் அவருக்கு நெருக்கடி வரும்போது அவருக்காக குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி இந்த வீடியோ எந்த ஒரு தனிநபருக்கு எதிரானதும் கிடையாது, கருத்தியல் சார்ந்தது தான். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.